அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து முதல்ல வெளியிட்டாங்க. அதன் பிறகு அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டாங்க. நம்ம அப்போவே வீடியோ பதிவிட்டிருந்தோம். டிஆர்பி ஒன்ஸ் வந்து லிஸ்ட்டை வெளியிட்டாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் செய்வாங்க. கவுன்சிலிங் தொடர்பான தகவல்கள் எல்லாமே நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்களோ சார்ந்த டிபார்ட்மெண்ட்டு தான் உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். தொலைபேசி மூலமாக எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொலைபேசி மூலமாக தகவல் கொடுப்பாங்க. மெயிலையும் கடிதம் வந்து அனுப்புவாங்க. வீட்டுக்கும் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ இன்னைக்கு ஏடிடபிள்யூலேருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்தி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். 18ஆம் தேதி சிவியை நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல்லையும் விரைவில் ஜாயின் பண்ண இருக்கிறீங்க. உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எப்போது இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இதை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கான PROCESS வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ்ஜிடி அப்பாயின்மெண்ட்டுக்கு எந்த விதமான தடையுமே இல்லை. அதனால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்களுக்கான PROCESS முடிச்சுட்டு கண்டிப்பாக கலந்தாய்வு குறித்த தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. நம்ம நேற்றைய தினம் வீடியோ பதிவிடும்போது கூட ஆதி திராவிடர் நல இயக்குனர், அதாவது ஏற்கனவே பிடிபிஆர்டிக்கு ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இந்த சிவிக்கு கூப்பிடும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வீடியோவே பதிவிட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அவங்கள கூப்பிட்டுருந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை எல்லாருமே பாசிட்டிவாக எடுத்துக்குங்க. இந்த டிபார்ட்மெண்ட் இப்போ கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குமே விரைவாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கும் இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க. மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு PROCESS இருக்குது. அந்த PROCESSஐ முடிச்சுட்டு கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கும் அவங்க வந்து கலந்தாய்வு குறித்த தகவல்கள் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. நீங்கள் இனிமேல் வந்து சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தேவை ஏற்பட்டால் ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்தாய்வு குறித்து நிச்சயமாக கேட்கலாம். அதே நேரம் வந்து எல்லாருமே ஒரே டைமில் வந்து கால் பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து நமக்கு ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல தொலைபேசி மூலமாக தகவல் வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி எல்லாருக்குமே தொலைபேசி மூலமாக இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. வீட்டுக்கும் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த லெட்டர் வந்து இன்கேஸ் தாமதமானாலும் பிரச்சனை கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே மெயில் ஐடிக்கு, இண்டிவிஜுவல் மெயில் ஐடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு அந்த அழைப்பாணை கடிதம் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. வீட்டுக்கு வந்து என்ன லெட்டர் வந்து சென்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்கு வந்து மெயிலுக்கும் அதே அழைப்பாணை கடிதம் வந்து இருக்கும்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்பாக்ஸில் ஒரு சில டைம் வரும். இல்லை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஸ்பேம் மெயில். நீங்கள் வந்து இன்பாக்ஸில் அந்த 3 கோடை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்பேமில் வந்து கிளிக் பண்ணாலே இந்த மாதிரியான கான்ஃபிடென்ஷியல் எல்லாமே அதில் தான் வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இதெல்லாம் வந்துடும். இது காமனாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்படி தான் வந்து கண்டிப்பாக மெயிலையும் சென்ட் பண்ணுவாங்க. இப்போ என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிக்க விரும்புகிறேன். அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆசிரியர் பணி அமைப்பு, கல்வி பள்ளிகள், ஆதி திராவிடர் நலம், 2024ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வு, இடைநிலை ஆசிரியருக்கான தற்காலிக தெரிவு பட்டியல், அதாவது ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடப்பட்டது. இத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணி நாடுனர்களை சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ள அழைப்பாணை அனுப்புதல் தொடர்பாக. இதுமாதிரி லிஸ்ட்டு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்படி பட்டியலில் இத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணி நாடுனர்கள் கீழ்காணும் அனைத்து அசல் ஆவணங்கள் மற்றும் சான்றொப்பமிட்ட, அதாவது அட்டஸ்டட் நகலுடன் 18/6/2025 அன்று காலை 10 மணிக்கு சென்னை சேப்பாக்கம் எழிலகம் இணைப்பு கட்டிடம் முதல் தளத்தில் உள்ள ஆதி திராவிடர் நல ஆணையரகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தவறாமல் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. கல்வி சான்றிதழ்கள் அசல் மற்றும் நகல் 2 பிரதிகள், தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் உரிய படிவத்தில் அசல் மற்றும் நகல் 2 பிரதிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்று அசல் மற்றும் நகல் 2 பிரதிகள், மாற்றுத்திறனாளி பணிநாடுனர்களுக்கு மட்டும், மாவட்ட வேலைவாய்ப்பு அட்டை அசலாக. அதே போல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுமே நமக்கு அன்றைக்கே உங்களுக்கு கேட்டிருக்காங்க. எல்லாமே ஒரு பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். சிவில் சர்ஜன் தகுதிக்கு குறையாத மருத்துவரிடம் சமீபத்தில் பெறப்பட்ட உடற்தகுதி சான்றிதழ், அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அசலாக முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருத்தல் வேண்டும். அதுக்குன்னு குறிப்பிட்ட ஃபார்மேட்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாகவே கூகுளில் சர்ச் பண்ணாலே இருக்கும். அப்படி இல்லைனாலும் கூட நம்மளும் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்குன்னு ஃபார்மேட்லாம் செப்பரேட்டாக கிடையாது. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சிவில் சர்ஜன்ட்ட அதற்கு இணையான தகுதி இருக்கான்னு பார்த்துக்குங்க. அந்த தகுதிக்கு வந்து குறையக்கூடாது. அது நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலே அவங்களே சொல்லுவாங்க, யார் யாரெல்லாம் இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு எலிஜிபிளோ அது சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட மட்டும் வாங்கிக்கிங்க. சிவில் சர்ஜன்ட்ட வாங்குங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ் அசல் மற்றும் நகல் 2 பிரதிகள். அதே போல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் வந்து 2 பிரதிகள். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடு கடிதம்.
ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் வழங்கப்பட்ட துறை ஒதுக்கீடு கடிதம் அசலாக, அதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதே போல் சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் 2, இவ்வழைப்பாணை கடிதம் அசலாக. இது வந்து உங்களுக்கு அழைப்பாணை கடிதம் வந்து நேர்லேயும் வரும். நீங்கள் இதை மெயிலில் எல்லாருமே ஸ்பேம் மெயிலில் வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதர ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லை. இது இல்லாமல் மற்றது இருந்துன்னா சொல்கிறேன். மற்றதுன்னா நீங்கள் கேட்குற ரேஷன் கார்டோ மற்றதெல்லாம் கிடையாது. மேற்குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களின் சான்றொப்பமிட்ட நகல்களை சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பொழுது தவறாமல் கொண்டு வர வேண்டும். மேலும் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ள வருகை தரும் பணி நாடுனர்களுக்கு பயணப்படி ஏதும் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலுமே மனம் நிறைந்து தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக ஸ்கூலில் வந்து இடைநிலை ஆசிரியராக ஜாயின் பண்ணிருக்கீங்க. மற்ற டிபார்ட்மெண்ட்டுமே இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல தொடக்கமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குமே PROCESS வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. இந்த சிவி அட்டன் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சார்பாக நல்வாழ்த்துக்கள். அதே போன்று இதை இல்லாமல் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இப்போ சமீபத்தில் கோர்ட் ஆர்டரின் அடிப்படையில் எல்லாருக்குமே அதுவுமே கேட்பாங்க. நீங்கள் வந்து இப்போ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறக்கூடிய சூழல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா உடனே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் நார்மலாக அதுக்கு வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து கேட்பாங்க. ஃபோட்டோ இருந்ததுனாலே போதும். நாங்கள் உடனடியாக அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கனாலே ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து உடனே பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். அது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். அப்போ எல்லாமே தயார் நிலையில் இருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.